ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் பதிமூன்று, அத்தியாயம் நான்கு, நான்காவது காலை உலா, ஏப்ரல் இருபத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அன்று ஒலிபதிவு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சலஸுக்கு அருகிலுள்ள பசிபிக் மகா சமுத்திரத்தின் கரையில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் டாக்டர் சிங், கரந்தரதாசா அதிகாரி, பிரம்மானந்த சுவாமி மற்றும் சில மாணவர்களுடன் நிகழ்த்திய உரையாடல். உரையாடலின் தலைப்பு கழுதைகளின் முன்னேற்றம். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இந்த பருப்பொருள் உலகில் மக்கள் துன்பப்படுவது போதாது என்று இவ்விஞ்ஞானிகள் வேறு விஞ்ஞான முன்னேற்றத்தின் பெயரில் மேலும் துன்பங்கள் விளைவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எத்தகைய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவது இல்லை. இந்த நிலையை பக்தி வினோத தாக்கூரா மோக ஜனமியா அனித்ய சம்சாரே ஜீவகே கரையே கதா, விஞ்ஞான முன்னேற்றம் என்னும் பெயரில் விஞ்ஞானி கழுதையாகி வருகிறான் என்று விவரிக்கிறார். மேலும் மேலும் சிறந்த கழுதையாவதற்கே முயற்சிக்கிறான். ஒருவன் தனது வாழ்நாளையெல்லாம் பயன்படுத்தி வானளாவும் மாளிகையை கட்டினாலும் இறுதியில் மடிந்தே ஆக வேண்டும். அவன் நிரந்தரமாக இருக்க முடியாது. அம்மாளிகையில் இருந்து ஒரு நாள் இல்லையேல் ஒரு நாள் அவன் வெளியேற்றப்படுவான். ஏனெனில் இப்பௌதிக வாழ்க்கை நிலையற்றதாகும். விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக இதை செய்கிறார்கள் என்று கேட்டால் பிற்காலத்திற்காக, இளைய தலைமுறையினருக்காக செய்கிறோம் என்கிறார்கள். ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், உங்கள் நிலையை பற்றி சிந்தியுங்கள் என்பதே. வருங்கால தலைமுறையினருக்காக என்கிறார்கள். நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் மரமாக பிறந்தால் என்ன செய்வது? பிற்காலத்தில் பெட்ரோல் கிடைக்காவிட்டால் இளைய தலைமுறை என்ன செய்யும்? அல்லது அவன் ஒரு நாயாகவோ பூனையாகவோ மரமாகவோ பிறப்பெடுத்தால் இளைய தலைமுறையினரால் அவனுக்கு எவ்வாறு உதவ முடியும்? ஆகவே மக்கள் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் இருந்து விடுபட முயற்சிக்க வேண்டும். ஆனால் அனைவரும் இச்சூழலிலேயே மேலும் மேலும் சிக்குண்டு வருகிறார்கள். பவேஸ்மின் கிலிஷ்யமானானாம் அவித்யா காம கர்மபிஹி. ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் ஒன்று அத்தியாயம் எட்டு பதம் முப்பத்தைந்து. இந்த ஒரே வரியில் பௌதிக வாழ்க்கையின் தன்மை முழுவதும் விவரிக்கப்பட்டுள்ளது. இதுவே இலக்கியம். இந்த ஒரு வரி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளின் ஆராய்ச்சிக்கு சமமாகும். ஜீவராசியானது இவ்வுலகில் எவ்வாறு பிறக்கிறது, எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது, அது ஆற்ற வேண்டிய கடமைகள் யாவை என்பனவற்றை எல்லாம் இந்த ஒரே ஒரு வரி விவரிக்கிறது. பவேஸ்மின் கிலிஸ்யமானானாம் எனும் பதம் வாழ்க்கை போராட்டத்தை குறிக்கின்றது. இந்த போராட்டத்திற்கான காரணம்தான் என்ன? அவித்யா, அதாவது அறியாமையினால் ஏற்படுகிறது. இந்த அறியாமையின் இயல்பு என்ன?
காம கர்மபி, அதாவது புலன்களை திருப்தி செய்வதில் ஈடுபடுவதே அறியாமையின் இயல்பு. மாணவன் கேட்கிறார், அப்படியானால் புலன்களின் திருப்திக்காக செய்யப்படும் விஞ்ஞான ஆராய்ச்சி இச்சரீரத்தின் தேவைகளை அதிகரிக்கவே செய்கிறது என்பதுதான் உண்மையா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். அடுத்த உரையாடலின் தலைப்பு வார்த்தை ஜாலமும் உலக நெருக்கடியும். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், யஸ்மின் விக்ஞாதே சர்வம் ஏவம் விக்ஞாதம் பவதி. பரம்பொருளை உணர்ந்தவனுக்கு மற்ற எல்லா வகையான அறிவும் இயற்கையாகவே கிடைக்கிறது என வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. நான் டாக்டர் பட்டம் பெறவில்லை என்றாலும் பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்ந்தவனாகையால் என்னால் விஞ்ஞானிகளுக்கு சவால் விட முடியும். யஸ்மின் ஸ்திதோன துக்கேன குருணாபி விசால்யதே. கிருஷ்ண பிரக்ஞையில் நிலைத்திருப்பவன் பெரும் துன்பத்திலும் கலக்கமடைய மாட்டான். பகவத்கீதை ஆறு புள்ளி இருபத்தி இரண்டு. மேலும் அவிச்யுதோர்த்த கவிபீர் நிரூபித்யோ யத் உத்தம ஸ்லோக குணானுவர்ணனம். கிருஷ்ண பிரக்ஞையே வாழ்க்கையின் உயர் பக்குவ நிலை என பெரியவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் ஒன்று அத்தியாயம் ஐந்து பதம் இருபத்தி இரண்டு. இத்தகைய அறிவே தேவைப்படுகிறது. ஆராய்ச்சியின் வாயிலாக இன்று ஒன்றும் நாளை ஒன்றும் பேசுவது விஞ்ஞானமாகாது, அது குழந்தைத்தனமே ஆகும். டாக்டர் சிங் கூறுகிறார், விஞ்ஞானத்தின் மூலம் இவர்கள் கண்டுபிடிப்பது அனைத்தும் இத்தகையவையே. ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், மேலும் இவ் ஆராய்ச்சியின் விலைதான் என்ன? இது மற்றவர்களிடமிருந்து பணம் பெறுவதற்கான விஞ்ஞான ரீதியே அன்றி வேறு எதுவும் இல்லை. விஞ்ஞானிகள் பலவிதமான வார்த்தை ஞாலங்களை புரிகிறார்கள். இதனால் மக்களுக்கு என்ன பயன்? அவற்றை கேட்கும் மக்கள்தான் என்ன சொல்ல முடியும்? ஒரு விஞ்ஞானி எதை பற்றியாவது ஓரளவு விளக்குவதற்குள் மற்றொரு அயோக்கியன் அதையே வேறு விதமாக வேறு வார்த்தைகளை கொண்டு மறுபடியும் விளக்குகிறான். ஆனால் அவர்கள் விளக்க முயற்சிக்கும் பொருளிலோ நிலையிலோ காலம் காலமாக எவ்வித மாற்றமும் இல்லை. எந்த விதத்தில் இவர்கள் முன்னேற்றம் அடைகிறார்கள்? நூற்றுக்கணக்கில் புத்தகங்களை எழுதுவதை தவிர இவர்கள் வேறேதும் செய்யவில்லை. தற்போது இவ்விஞ்ஞானிகள் பெட்ரோல் பிரச்சனையை உருவாக்கி உள்ளார்கள். பெட்ரோல் ஊற்றெடுக்கவில்லை என்றால் இந்த அயோக்கிய விஞ்ஞானிகளால் என்ன செய்ய முடியும்? இது குறித்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் அதற்கான சக்தி அவர்களிடம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான பில்லியன் டாலர் குப்பை என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.